ஓம் நமசிவாய. கடவுள் எப்படி இருப்பாரு அப்படின்ற கேள்விக்கு விடையா இங்க ஒரு கதையை நம்ம கேட்கலாம். முன்னொரு காலத்துல குருகுலம் இருந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு குருகுலம் தான் நம்ம நாமதேவரோட குருகுலம். அங்க நிறைய மாணவர்கள் படிச்சாங்க. அதுல மிகச்சிறந்த மாணவனான சைத்தன்யன் வந்து இருந்தார். அந்த சைத்தன்யன் எல்லா வித்தைகளையும் நல்லா கத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் மிகச்சிறந்த மாணவன், குருவை மதிக்கிறது உட்பட எல்லாத்துலேயும் சிறந்தவனா இருந்தனால நம்ம குரு வந்து தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் அவனுக்கு சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டு, உனக்கு எல்லா வித்தைகளையும் சொல்லி கொடுத்துட்டேன், எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்துட்டேன், அதனால இப்போ நீ வெளியில போய் உன்னோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா இருன்னு சொல்லி அனுப்பிச்சாராம். ஆனால் அவர் வந்து சைத்தன்யன் வெளியில போகாம அப்படியே குருவை பார்த்துட்டே நின்னாராம். உடனே குரு கேட்டாரா, என்னப்பா உன் மனசுல என்ன இருக்குன்னு? இல்லை குருவே, எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தீங்க, எல்லாத்துலேயும் எனக்கு வந்து ஒரு ஞானம் இருக்கு. ஆனால் கடவுள் எப்படி இருப்பாருன்றதை மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லியே தரலையே அப்படின்னு கேட்டானா. யாரு? சைத்தன்யன். உடனே நம்ம குரு என்ன பண்ணாரா, சரி நான் அதுக்கு விடைய சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னோட சகோதரனை வீட்டில் போய் பார்த்துட்டு அவன் எப்படி இருக்கான்னு அவனோட நலம் விசாரிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லு, அதுக்கப்புறம் நான் உனக்கு அதுக்கான பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருந்து குருகுலத்துலேருந்து கிளம்பும்போது அந்த காலம் இல்லையா, ஸோ பிரயாணம் நடைப்பயணமாக தான் போகணும், வழியெல்லாம் காடு மலை அந்த மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணா தனக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாராம். ரொம்ப தூரம் நடக்கிறாரு, வழியெல்லாம் காடு மரம் காடன் இயற்கை எல்லாம் வளம் மிகுந்ததாக இருக்கு. அதில் அந்த நீண்ட தூரமாக போயிட்டுருக்காரு அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள. கொண்டு வந்த தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு. காலியான உடனே பக்கத்தில் பார்க்குறாரு, தண்ணி எங்கன்னு தெரியலை. அப்போ அங்கே ஒரு வயதான கண் தெரியாத ஒரு முதியவர் வந்து மூலிகை பறிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த மூலிகை பறிச்சிட்டு இருக்காரு. எதுக்கான மூலிகைனா பாம்பு கடிக்கான மூலிகையை பறிச்சிட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்றாரு, இவர் போய் கேட்குறாரு, ஐயா எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கு, இங்கே எங்க ஐயா தண்ணி கிடைக்கும் அப்படின்னோடனே கொஞ்சம் தூரம் போங்க, அங்கே ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்துல தண்ணி குடிச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு, இந்த மூலிகையை உன் கையில் வச்சுக்கோப்பா, இது பாம்பு கடிக்கான அந்த விஷயத்தை முறிக்கக்கூடிய மூலிகை, இதை நீ கையில் வச்சுக்கோ அப்படின்னோடனே இவரும் போய் அந்த மூலிகை எடுத்துகிட்டு போகிறாரு. பையில் வச்சுட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் நடந்தனால ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு மரத்துக்கு கீழே படுக்கிறாரு. படுத்து கொஞ்ச நேரம் தூங்குறாரு. திடீர்னு அவர் மேலே டமால்னு ஒன்று விழுந்துதான். என்னன்னு பார்த்தா ஒரு முயல். முயல் விழுந்தோடனே பதறி எந்திரிச்சிட்டு என்னடா இதுன்னு எந்திரிச்சு அவர் என்ன நம்ம மேலே விழுந்தது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி வந்து தேடி பார்க்குறாராம். அப்போ மேலே இருந்து அந்த மரகு வந்து கிளை உடஞ்சி கீழே விழுது, எங்கே அவர் படுத்திருந்த இடத்துல. உடனே இவர் பையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நேராக ஊருக்குள்ளே வராரு. அந்த மீதி உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கு அதில் மீதி இருக்கும் இல்லையா, தான் வயிற்றுக்கு போக அந்த மீதி உணவை வழியில் வந்த ஒரு இல்லாத ஒருத்தருக்கு அந்த சாப்பாடு அதையும் கொடுத்துட்டு அவர் போகிறாரு. போகுது, இரவாகுது. இரவாகணுன்னே இந்த காலம்லாம் ஹோட்டலில் அது இதுன்னு நம்ம ரூம்லாம் புக் பண்ணுறோம். அந்த காலத்தில் அங்கங்கே சத்திரங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும், அதில் போய் ஓய்வெடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இவரும் நம்ம சைத்தன்யனும் போய் அங்கே ஓய்வெடுக்கிறாரு. ஓய்வெடுக்கும்போது திடீர்னு பக்கத்தில் ஒருத்தர் ஆன்னு அலற சத்தம் கேட்குது. என்னடா இதுன்னு எல்லாரும் எந்திரிச்சு பார்த்தா ஒரு பெரிய பாம்பு அவரை கடிச்சிட்டு போகுது. கடிச்சிட்டு போனோடனே இவர்கிட்ட தான் அந்த மூலிகை இருக்குல்ல, அந்த மூலிகையை எடுத்து அவருக்கு கொடுக்கறாரு. அந்த விஷம் உடனே முறியுது. அதுக்கப்புறம் அந்த மந்திரி அவருக்கு நன்றி சொல்லி, மந்திரின்னா அங்கே பக்கத்தில் படுத்திருந்தவர் அவர் ஒரு மந்திரி, தன்னோட அந்த ஆடையை வந்து கலட்டிட்டு தன்னோட நிஜ ரூபத்தை காட்டுறாரு. அதுதான் மந்திரி அவரோடது. ஏன்னா உடை மாறி வர்றாரு, எதுக்குன்னா நாட்டில் மக்கள்லாம் எப்படி இருக்காங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மாதிரி வருவாங்க. அதனால் அதை மாற்றி, நான் தான்ப்பா மந்திரி, உனக்கு நான் நாளைக்கு அரசவைக்கு வா, உனக்கு ஒரு நல்ல வேலை நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, சரிங்கய்யா, நான் நாளைக்கு வர முடியாது, என்னோடய குருஜி எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதை முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்பி அந்த குருவோட உறவினர் வீட்டுக்கு போய் அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு திருப்பி அதே மாதிரி அதே பாதை வழியாக வராரு. எங்கே குருகுலத்துக்கு வராரு. குருகுலத்துக்கு வந்தோடனே குருவை வணங்கிட்டு அவர் வந்து, ஐயா உங்களோட சகோதரர்கள்லாம் அவங்க குடும்பத்தினரும் ரொம்ப மகிழ்ச்சியா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, நீ போனப்ப என்னெல்லாம் நடந்ததுன்னொன்னே அவர் ஒன்று ஒன்றா நடந்ததெல்லாம் சொல்றாரு. சொல்லி முடிச்சோடனே குருஜி சொல்றாரு, இப்ப சொல்றேன் கடவுள் எப்படி இருப்பாருன்னு. முதல்ல நீ போனல்ல அந்த காட்டுல அடர்ந்த காடு, எங்க பார்த்தாலும் மரம், ஆனா உனக்கு அவ்வளவு தண்ணி தாகம். அப்ப உனக்கு அந்த தண்ணிய காட்டுன அந்த முதியவர் அவர்தான் அப்ப உனக்கு கடவுள். அடுத்து நீ வெளியில வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து மரத்தடியில படுத்திருந்த அந்த முயல் மட்டும் உன் மேல விழுகலைன்னா மரக்கிளை உன் மேல விழுந்திருக்கும், உனக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்ப உன்னை அங்க காப்பாற்றுனது அந்த முயல். அப்ப கடவுள் உனக்கு முயல் மாதிரி வந்திருக்காரு, முயல் ரூபத்துல முயல் உருவத்துல கடவுள் வந்திருக்காரு. அடுத்து நீ போய் உனக்கு சாப்பிட்டது போக உங்ககிட்ட இருந்த அந்த உணவை வந்து நீ இன்னொரு இல்லாதவருக்கு கொடுத்த, அப்ப அவருக்கு நீ கடவுளாயிட்ட. அதே மாதிரி அந்த மந்திரிக்கு விஷம் முறிவு அந்த இதை அந்த டைம்ல கொடுத்தனால அவரோட உயிர் பிழைச்சதுனால அங்க அந்த மந்திரிக்கும் நீ கடவுளாயிட்ட. இத யாருக்காவது தேவைப்படும்னு அந்த முதியவர் கொடுத்தாரு பத்தியா, அவரும் இன்டைரக்டா மறைமுகமா அந்த மந்திரிக்கு அவரும் ஒரு கடவுள். அப்புறம் நீ செய்ததற்கு அப்படியே நன்றி மட்டும் சொல்லாம உனக்கு வேலை தரேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொன்ன அந்த மந்திரியும் உனக்கு ஒரு கடவுள். அதனால கடவுள் வந்து இப்படிதான் இருப்பாரு அப்படிதான் இருப்பாருன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவரு உருவமே இல்லாதவர். உண்மை எங்க இருக்கோ, அறிவு எங்க இருக்கோ அதுல அவரு இப்படிதான் நம்மளால வரையறுத்து சொல்ல முடியாத மாதிரி எல்லா ரூபத்திலையும் வருவாரு. நீ இப்ப பிறக்கும்போது குழந்தையா பிறந்த, ஆனா நீ குழந்தையாவா இருக்க, வளரும் போது மகனா இருக்க, ஒரு ஆசிரியருக்கு ஒரு நல்ல மாணவனா இருக்க, நாட்டுல ஒரு நல்ல குடிமகனா இருக்க, கூட இருக்கிற மக்களுக்கு நல்ல நண்பனா இருக்க, அதுக்கப்புறம் முடியாதவங்களுக்கு உதவி செய்யறப்ப உதவி செய்யறவனா இரக்கமானவனா இருக்க. இப்படி நம்மளே இவ்வளவு வந்து எடுத்துக்கிறோம், எவ்வளவு நம்ம ரூபங்கள் எடுக்கிறோம். இத்தனை விதமான வேலைகளை நம்ம செய்யும் போது கடவுளுக்கு மட்டும் எப்படி நீ ஒரு உருவம் கொடுப்ப? அதனால கடவுள் எப்படி வேணாலும் எந்த மாதிரி வேணாலும் வருவாரு. ஆனா நமக்கு எங்கெல்லாம் நமக்கு உதவி கிடைக்குதோ அதுதான் கடவுள். எங்கெல்லாம் நம்ம வந்து தோய்வடைகிறோமோ, எங்கெல்லாம் நமக்கு தேவைகள் ஏற்படுதோ அப்பெல்லாம் ஒரு கை நீட்டுதில்லை, அதெல்லாம் தான் கடவுள். நம்ம எப்பெல்லாம் மற்றவங்களுக்கு கை நீட்டுறோமோ அப்போ நம்ம கடவுள் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறாரு. அப்பதான் அந்த சைத்தன்யன் முழுமையான ஞானத்தை உணர்ந்து குருவுக்கு நன்றி சொல்கிறாரு. குருவுக்கு நன்றி சொல்லி விடைபெற்று அந்த நாட்டுக்கு போய் அந்த மந்திரியை பார்த்து நல்ல வேலையில் அமர்ந்து அவரோட வாழ்க்கையை சந்தோஷமாக கழிக்கிறாரு. அதனால கடவுள் வந்து எப்படி இருப்பார், எங்கே இருப்பாருன்னு வந்து நம்ம தேட வேணாம், யோசிக்க வேண்டாம். நம்ம எதுவாக நினைக்கிறோமோ அதுதான் கடவுள். யாருமே கடவுள் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் கடவுள், அவ்வளோதான். ஆனால் நான் இப்படி நினைக்கிறேன், இது மட்டும்தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. எனக்கு இப்படி பிடிச்சிருக்கு, நான் இப்படி கடவுளை நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதை மாதிரி நீங்கள் நினச்சிக்கலான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கடவுளை இன்னொரு கடவுளுக்கும் மரியாதையோடு நம்ம ஏற்றுக்கணும். எந்த கடவுளையும் நம்ம பழிக்காமல் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அதனால நம்ம கடவுளை மனதார புரிஞ்சு அவரோட ஒரு ஒரு இந்த செகண்ட் நம்ம இதை கேட்குறோம் அப்படின்னா அதுவும் அவரோட அருள் தான். அவரை பற்றி நம்ம இந்த ஒரு நிமிஷம் நினைக்க வைக்கிறாரு. அதனால் அப்படியாப்பட்ட அந்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம், நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. ஓம் நம சிவாய.